ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட பர்த்டே. வாங்க செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிடலாம். இன்னும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கோம், இன்னும் பஸ் வரல. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பஸ் எவ்வளோ நேரம் கழித்து வருதுன்னு பார்க்கலாம். நாங்கள் அரை மணி நேரமாக நின்றுட்டுருக்கோம், ஆனால் பஸ்ஸு வரலைங்க காய்ஸ்.
முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. இந்த ட்ரெஸ் எப்படி நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அது போக இன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்து
நாங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறோம். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் அது போக இன்றைக்கி ஈவெண்ட்ஸ் என்னென்னு இருக்குன்னு சொல்லிடுங்க. கேக்கு வெட்டுறது,
இன்னைக்கு வந்து கேக்கு, அப்புறம் நிறைய பேரை கூப்பிட்டு கேக்கு வெட்டி எல்லாம் சொல்கிறோம். அந்த அது வந்து நைட்டு வந்து காமிக்கிறோம்.
கேக்
பாய் காய்ஸ்.
அது போக கேசரி, அது போக சாப்பாடு, பிரியாணி சாப்பாடு சரி செய்யறதுக்கு எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாம் இன்றைக்கி ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி சுக்கிரி ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணலாம். அவங்க அக்கா இன்றைக்கி ஸ்கூலுக்கு இருக்கனால ஸ்கூலுக்கு போயிட்டான். ஈவினிங் தான் வருவா. அப்படி வந்தோன்னே எல்லாம் ரெடி பண்ணி ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறோம். அதையும் நாங்கள் வீடியோ போடுறோம். எங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank
அப்படியே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே கிட்ட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடு சார்.